ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. இது வந்து ஒரு அவசரமான முக்கியமான பதிவு. அது என்னன்னு சொன்னால், ஜெர்மனியில் வந்து ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ள இருக்கிற நீங்களாக இருந்தால், நீங்கள் வந்து அஹ், இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேம்புகளில் போயிருக்கிற உங்களுக்கு வர்ற லெட்டர்ஸ்கள் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்து அதுக்குரிய பதில்கள் கண்டிப்பாக போட வேணும். அது டிலே பண்ணுறது, கேம்புக்கு போகாமல் இருக்கிறது, கன நாள் மாதக்கணக்கில் நீங்கள் போகாமல் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ பிரச்சனைக்குரிய விஷயமா வருது. அதுக்கு காரணம், நீங்கள் கண்டிப்பாக வந்து கேம்புக்கு கிழமையில் ஒருக்கா இல்லாட்டி ரெண்டு தடக்க போகணும். ஒவ்வொரு சிட்டியிலையும் ஒவ்வொரு ரூல்ஸுகளை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சில இடங்களில் வந்து நான் கேள்விப்பட்ட அளவுக்குள்ள வந்து கிழமையில் இப்போ ரெண்டு தடவை வரணுமென்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. முதல் வந்து ஒருக்கா தான் வர வேண்டி இருந்தது சில இடங்களில். ஆனால் இப்போ சில சிட்டி வழியாக அப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து புதுசாக கொஞ்ச காலத்துக்குள்ளே இருக்கிற நீங்களாக இருந்தால் கவனமாக இருங்க. அதே சமயம் வந்து நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அலௌப்னஸ் கிடைச்சாலும் கிடைக்கலாட்டி கூட நீங்கள் கேட்டு அலௌப்னஸை வேண்டி எடுங்க. வேலை செய்கிறதுக்குரிய பெர்மிஷனை வேண்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல. முதல் வந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், அஞ்சு மாதம், ஒரு வருஷத்துக்குள்ளே கூட ஒவ்வொரு சிட்டிக்கு மாற்றி விடுவாங்க. இப்போ அப்படி இல்லையா, ஒன்றரை வருஷம் ஆகுது ஒரு கேம்ப்ல இருந்து இன்னொரு சிட்டி மாற்றுறதுக்கு. ஸோ நீங்கள் அதில் இருந்து கொண்டே வேலை செய்யலாம். ஸோ நீங்கள் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாமல் பகலில் படித்து கொண்டு பின்னேரத்தில் வேலையை செய்யுங்க. காரணம் வந்து இது வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. ஸோ நீங்கள் மூன்று வருஷத்துக்குள்ளே தாண்டி போய் கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால், இந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பி நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய பிரச்சனை கூடுதலாக வரும். ஸோ சரியான கவனமாக இருங்க. காலையில் படிங்க. கூடுதலாக மெக்டொனால்ட், கேஎஃப்சி, ரெஸ்டாரண்ட் வேலைகளுக்கு நீங்கள் போனீங்களா இருந்து ரெண்டா உங்களுக்கு வந்து பின்னேரத்தில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஃபுல் டைமில் காலமை வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ அது படித்து நீங்கள் போகிறது உங்களுக்கு நல்லது. ஃப்யூச்சரில் நீங்கள் ஜெர்மனியில் இருக்க வேணும், ஃபுல்லாக இருக்க வேணும், இங்கே தான் செட்டில் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இதை செய்யுங்க. இல்லை இல்லாமல் நிறைய பேர் வேறு விதமாக வேலை செஞ்சு கொண்டு இருப்பீங்க. ஸோ அப்படியான விஷயங்கள் நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்குள்ளே உங்களுக்கு இப்போ பின்னுக்கு பிரச்சனை வரும். ஸோ அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் இதில் கவனமாக இருங்க. காலமாக படிங்க. கூடிய அளவுக்கு உங்களோட சர்டிஃபிகேட்களை எடுத்து உங்களை ஹவுஸ்லாண்ட பே ஹவுஸ்லாண்ட பேரைக்கு கொடுங்க. ஏன்னா அப்படி கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் படிக்கிறீங்க, ஃபுல் டைமாக வேலை செய்கிறீங்க, இங்கே தங்களோட கவர்மெண்ட் ஹெல்ப்பில் இல்லாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்க உங்களை மனிதாபிமான அடிப்படையில் உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களுக்கு விசா தரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல் இது வந்து, அதனால் நான் இப்போ தெரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன்.